ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்க மியூசியம் தான் பார்க்குறோம். இது வந்து தஞ்சை பெரியார் கோயிலோட ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அதோட என்ட்ரன்ஸ் தான் இது. அது என்ட்ரன்ஸ் பக்கத்தில் ஒரு ட்ரெயின் நிப்பாட்டியிருப்பாங்க. அது பிள்ளைங்க விளையாட நல்லாயிருக்கும். அது போக வந்து ஃப்ரண்டில் வந்து என்டர் ஆனதும் நம்ம சிலைகள் நிறைய இருக்கிற மாதிரி ரூம்ஸ் இருந்துச்சு. ஒவ்வொரு ரூம்லேயுமே ஒவ்வொரு நிறைய சிலைகள் இருந்தது. ஒவ்வொரு சிலைகளும் சில சிலைகள் வந்து கொஞ்சம் டேமேஜ் இருந்தது. கையில் காலில் அந்த மாதிரி கை இல்லாமல் அந்த மாதிரிலாம் நிறைய சிலைகள் இருந்துச்சு. அது போக நிறைய புத்தர் சிலைகள் அந்த மாதிரி நிறைய சிலைகளை நம்ம பார்க்க முடியும். இதுக்கு நமக்கு சார்ஜ் வந்து ஒரு ஆளுக்கு பெரிய ஆளுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்னை பொறுத்தவரை டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஒர்த்து தான். வாய்ப்பு கிடைக்கும்போது எல்லோரும் போய் பாருங்கள், நல்லா இருக்குது. எங்கள் வீட்டு குட்டீஸும் அங்கே போய் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ரூமில் வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து நிறைய சிலைகள் வச்சுருந்தாங்க. அதோட வியூ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்சால் உங்கள் குட்டீஸையும் அங்கே கூப்பிட்டு போங்க, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. அதில் நான் பார்த்த வர சிலைகள் வந்து எனக்கு இந்த அம்மன் சிலைகள் அதெல்லாம் இருந்துச்சு. அது போக மேலே ஸ்டெப் எடுக்கும் ஸ்டெப்பில் போனால் அதுக்கப்புறம் நிறைய சிலைகள் மேலே இருக்கும். அங்கேயும் நிறைய கீழே வந்து ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டு ரூம் இருக்குது. மேலே வந்து மூணாம் நம்பர்லேருந்து எட்டாம் நம்பர் வரை ரூம் இருக்குது. ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு இதாக இருக்குது. இது வந்து இந்த ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரூம்பு. பார்க்க கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்துச்சு. நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பார்க்க நல்லாயிருக்கும். நிறைய பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் என்னென்னே தெரியாது. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரூம் தான். சின்ன பிள்ளைங்க டூரு ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் என்ஜாய் பண்ண. இதில் வந்து நம்ம என்னென்ன கருவிகள்லாம் இருக்குது, நம்ம முன்னாடி நல்லா யூஸ் பண்ணாங்க அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியும். எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். பட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு என்னத்தை என்னை பொறுத்தவரை இதெல்லாம் நிறைய தெரியாது. அந்த மாதிரி தெரியாத இருக்க பிள்ளைங்களுக்கு, குட்டி பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு போய் நீங்கள் அதை காமிச்சா அவங்களுக்கு கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும், புரிஞ்சுப்பாங்க. இதுதான் அந்த இது அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்த காரணமும் அதுதான். என் பிள்ளைங்களுக்கு வந்து வர பின்னாடி போட்டு காமிச்சிக்கலாம். எனக்கு குட்டி பிள்ளைங்க தான், அந்த பிள்ளைய வச்சு நம்ம வந்து இப்போ தெரியாது, பின்னாடி நம்ம போ போக முடிஞ்சால் நேரில் காட்டுவேன் கண்டிப்பாக. இப்போதைக்கு முடியாத வரை நம்ம வந்து அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். அதில் வந்து நம்ம பார்க்கும்போது நமக்குமே இந்த ரூம் எனக்கு எனக்கு பர்சனலாக எனக்கு இந்த ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மயிலாட்டம், கரகாட்டம், கும்மியாட்டம் இந்த மாதிரி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரில் பார்த்தா மேபி இதோட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய கேமரா குவாலிட்டி இவ்வளோ தான், அதுக்கேற்றப்ப நான் எடுத்திருக்கேன். பட்டு பார்க்க முடியா முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் நேரில் போய் பாருங்கள், பிடிக்கும். அந்த ரூம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நிறைய சிலைகள் இருந்துச்சு. இதில் பார்க்கும்போது இந்த நெல் நடுறதுலேருந்து விளையிறதுலேருந்து அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் இந்த செட்டப் இருந்தது. இந்த செட்டப் வந்து நெல் அறுவடை பண்ணி ஏற்றி கொண்டு போகிற மாதிரி தான் மார்க்கெட்டுக்கு. அது போக வந்து நிறைய சிலைகள் இருந்துச்சு, நிறைய கூடை பொருட்களும் இருந்துச்சு. அது போக பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்மளோட அசோக சின்னம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி ரொம்ப ஸ்பெஷலாகவே. நல்லா மரத்தினால அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அதில் வச்சுருந்த எல்லா சிலைகளுமே அழகு தான். ஒவ்வொரு சிலைகளும் நான் வந்து ரொம்ப டீப்பாக எடுக்கலை. அது போக தஞ்சாவூர்னாலே தஞ்சாவூர் பொம்மைகள் தான். அந்த பொம்மைகளை வந்து பார்க்கும்போது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இது பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடினால் செஞ்சுருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு செட்டு செமையாக இருந்தது. இது ரொம்பவே ஸ்பெஷல். என்ன அப்படின்னா தே ஃபுல்லாக வந்து தேங்காவாலவே வந்து பண்ணியிருந்தாங்க. அப்துல் கலாம் அவங்களோட ஃபோட்டோஸும் அந்த மாதிரி தேங்காவாலே பண்ணியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதோட ஷார்ட்ஸ் வேணால் நான் போட்டு விடுறேன். அது போக வந்திங்கன்னா இந்த மாதிரி பொம்மைகள், அது சுடுமண்ணால் செஞ்ச பொம்மைகள், இந்த மாதிரி கூடை பொருட்கள் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருந்தாங்க. கூடை பொருட்கள்லாம் இப்போல்லாம் பார்க்க முடியுது. பட் இதுவுமே அங்கே இருந்துச்சு. இந்த ஒரு சில இடத்துங்களுக்கு இந்த இடம் தான் ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி, திண்டுக்கல்னாலே பூட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஒரு நாள் முடிஞ்சால் நேர்லேயே எல்லோரும் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இதுதான் கைத்தறி மிஷின் சேலை நெய்கிறது. எனக்கு வந்து இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அதுக்கடுத்த ரூமில் வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து நிறைய போர் அந்த மாதிரி ஒரு போரில் வந்து கொன்னா ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு கதை சொல்லும் அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு இதில் வந்து இதில் கதைகள் நிறைய தெரியல. எங்கள் அத்தை வந்து அதில் ரெண்டு மூணு கதைகள் சொன்னாங்க. அவங்க தான் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டோரியாக வச்சு ஒவ்வொரு அரசர்களும் போர் புரிஞ்சது அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே ஒவ்வொரு படையும் ஒவ்வொரு ட்ராயிங்கும் வந்து ஒவ்வொரு கதை சொல்கிற மாதிரி தான். இந்த டயக்ராம் வந்து மனுநீதி சோழனோட டயக்ராம். அதை வந்து எனக்கு எங்கள் அத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது போக அந்த ரூமில் வந்து நிறைய ஒலிபெருக்கிகள் இருந்தது. அவங்க காலத்தில் யூஸ் பண்ண டேப்ஸ்லாம் எனக்கு காமிச்சாங்க. பட் நம்ம யூஸ் பண்ணுற டேப் அந்த மாதிரிலாம் இருந்தது. அவங்க ஆனால் அவங்களுக்குள்ளது நான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் நான் பார்த்ததில்ல. அதனால் நமக்கு ஓகே. அதேமாதிரி நம்மளோட சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது அவங்களும் நம்ம நம்ம காலத்தில் யூஸ் பண்ண டேப்பு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இதை பார்த்துக்கலாம். அது போக வேறு ஆந்திரா வேறு மாநிலத்துலேயும் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேறு கண்ட்ரிலாம் எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற டேப்ஸும் இருந்தது. அதுக்கப்புறம் அது பக்கத்து ரூமில் வந்து என்ன போட்டிருந்தாங்க, ஒரு ரூம் ஃபுல்லாக வந்து தஞ்சை பெரியார் கோயிலோட பக்கத்தோட என்ட்ரன்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த கோயிலோட வடிவமைச்சு அதில் பக்கத்தில் என்னென்ன ஆறுகள் ஓடுது, என்னென்ன அணைகள் கட்டியிருக்காங்க, அதோட நேம்ஸ் எல்லாம் போட்டு போட்டிருந்தாங்க. பக்கத்தில் என்னென்ன கோவில்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த ரூம் ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. நான் பார்க்க நல்லா இருந்துச்சு, போய் பாருங்கள். அப்புறம் பழைய காலத்தில் யூஸ் பண்ண அம்மிக்கல் அந்த மாதிரிலாம் பார்த்துருந்தோம். நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன், பட் யூஸ் பண்ணதில்லை. அந்த மாதிரி திங்ஸ் நிறையா இருந்துச்சு. இப்போ இருக்கோம் நம்ம சிட்டி சைடில் இருக்க பிள்ளைங்க வந்து கர கிராமத்தில் இருக்கிறதெல்லாம் தெரியாது. அவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் காமிக்கலாம் கண்டிப்பாக. அதெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும், நேரில் பார்க்கும்போது புரியும். நிறைய பிள்ளைங்களுக்கு தெ தெரியாததும் அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். குட்டி பிள்ளைங்களுக்கு மேக்ஸிமம் ரொம்ப யூஸ் என்னை பொறுத்தவரை. நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக போய் பாருங்கள். டுவெண்ட்டி ருபீஸ் தான், ஒர்த்து தான். அதுக்கு பின்னாடி இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து த்ரீ த்ரீ தேர்ட்டி ஓக்கா நம்ம வந்து செவன் டி வீடியோ போட்டாங்க, அதை போய் பார்க்க போயிருந்தோம். அப்படியே வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரா பின்னாடி இருக்க ராஜாளி பேர்ட்ஸ் பார்க் பார்க்க பார்த்தோம். அதோட பேக் சைடோடி நாங்கள் போயிருந்தோம். பட் ஃப்ரண்ட் சைடு வந்து தஞ்சை பெரியார் கோயில் பக்கத்தில் இருக்குது. நம்ம அப்படி போய் பார்த்துக்கலாம். நாங்கள் வந்து மியூசியம் பக்கத்தில் ஓடி போயிட்டோம். ஸோ அது எங்களுக்கு பக்கங்கிறனால நாங்கள் அப்படியே மூவ் பண்ணிட்டோம். பட் ஃப்ரண்டில் இருந்தால் ஃபீஸ் கட்டி வர சொன்னாங்க. ஒரு ஆளுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நைன்ட்டி சென்டிமீட்டர் கீழே இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து சார்ஜ் கிடையாது. அந்த பார்க் போனீங்கன்னா நீங்கள் விதவிதமான பறவைகள் பார்க்க முடியும். கிளிகள் வந்து நம்ம கையில் உட்காந்து இரைகள் சாப்பிட்ற மாதிரி செட்டப் நிறையா பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஒரு நாள் தஞ்சாவூர் போய் என்ஜாய் பண்ணுங்கள். பாய், டேக் கேர்.